உன்னுடைய ஈழக்கிளி பாக்கு இளங்குடியா வெற்றலை இற்ற துர்கமுக்கு நல்லது. ஆனால் மலையாளத்துக்கு போனேன். ஆனால் காப்புளியன் அந்த கரிசுட்டு கரியலக்கும் கரிய மலையாளம், பொன்சிட்டு பொன்னளக்கும் பெரிய மலையாளம், பெண்டுக மலையாளம், திண்டு கட்டி திண்டளக்கும் திரும்பா மலையாளம், பனிபெஞ்சனில் விளையும் பாற மலையாளம், துணி கட்டி கூத்தாடும் துளுக்க மலையாளம். ஆனால் அம்மையனாக்கியும் பொம்மையனாக்கியும் அந்த காப்புளிய நாடு, அந்த காப்புளிய நாட்டில் ஆதியில ஆளு முன்னோர்கள் மூதாக்க ஆண்டிருந்த காப்புளிய நாடு. இந்த ஏழு கம்புசாமி 21 பந்தி 61 சனை அடக்கி அரசாண்டு அந்த நாட்டை ஆண்ட மன்னன் காப்புளிய நாயக்கர். ஆனா அவருக்கு படைபலம் உண்டு, பல செல்வங்கள் உண்டு. ஆனா அந்த உலக அவனி 56 தேசையும் 1108 சேனையை அடக்கி அரசாண்ட மன்னே. அப்ப அவருடைய செல்வத்தை வச்சு ஆதி ஒரு அதர்மம். எப்படி அதர்மம்னா, ஆனால் இருக்கட்டும், பல பெண்களுடைய பாவம் எப்படி செஞ்ச, எந்த சாதிக்காரியா இருந்தாலும் எந்த மதத்தை சேர்ந்தவளா இருந்தாலும் அந்த பெண்மகள் முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து அவ தொந்தி சரிய துடநடுங்க பெற்ற மகன் குழந்தையை ஈண்டெடுத்தா அன்றைக்கு அப்படி. ஆனால் ஈண்டெடுத்த குஞ்சுக்கு முதப்பால் இல்லை, காப்புளியனுக்கு கொங்கப்பால் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலைன்னா சிட்டி ஓட்டு பால் கறப்பேன். ஆனால் அந்த அதர்மம் தாங்கலை. அதனால என்ன செஞ்சான், இவனுடைய செல்வத்தில் கை வச்சா நாளாகும், ஆனா இவனை என்னடா செய்யலாம் அப்படின்னு 1108 சேனையும் ஆனால் அத்தனை தேவதையும் இவன் அதர்மத்தை தணிக்க ஒரு காலத்துல இவனுக்கு ஆள புள்ளை இருக்கக்கூடாது, அரசால தொட்டி இருக்கக்கூடாது, இவனை கருவறுத்தன அப்படின்னு நியாயத்தை கருவறுக்க என்னன்னா, ஆனா அவன் என்ன செய்யறான், அவனுக்கு 12 தாரம் பனி, இவளுக்கு பிள்ளையா அவளுக்கு பிள்ளையா அவளுக்கு பிள்ளையான்னு அவன் 12 தாரமே ஈனா மலடி, ஈனா மலடி இருசி பிள்ளை இல்லா தாசி பேமலடி. ஆனால் அப்படி ஒரு நாள் வேலையில ஆனா இத்தனை தாரம் திருப்பூட்டி நாம வகுத்துல புத்துருவாக்கியம் இல்லை, கொல்லிக்கு பிள்ளை இல்லை, குடமுடைக்கு ஆள் இல்லை, என்ன செய்வோம் அப்படின்னு சில வாத்தி வரம் கேட்டேன். அந்த வரத்துக்கு எந்த வரம் இல்லைன்ட்டேன். அப்போ 1000 கண்ணர் ஆசாரியை கூட்டியாந்து பலவிதமான மரத்தை அறுத்து ஆனால் அழகு பார்த்தான். ஆனால் அப்படி சரி கங்கோலை வெட்டி கணத்தை பெட்டி செஞ்சு குருத்தோலை வெட்டி ஆனால் குடங்கையில் இல்லைக்கு ஆனால் குலுங்காத பெட்டி செஞ்சேன். வேப்பரம்பு கொடியெடுத்து சில ஒரு பேலப்பெட்டி உண்டு பண்ணி ஆனால் பெரமடை தண்ணி உண்டு 48 அரும்பு எடுத்து ரவரட்ன கம்பளி விரித்து எழுதுங்க நேரம் நிறுவனமாக வந்து மாந்திரத்தை உச்சரித்து பச்சை கலையத்தில் பக்குவம் செய்ய வந்தேன். ஆனால் கருப்பனுக்கு கோபம் வந்துருச்சு. டேய் அது நாய்க்கப்பேல ஓ மைமாந்திரம் எனக்கு ஆகாது. அது ஆளு காலை குட்டி எத்தி கலையத்தை உடைச்சேன். ஆனால் 60 அடி வெங்கால குருது செஞ்சு ஏழண்டா நெருப்பு வச்சு அந்த அக்கினிலையும் இறக்கினேன். அக்கினியை ஒரு உடிச்ச சாம்பலாக்கி கருப்பேன் அநியாயம் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக சரி குண்டாறு கூட வனாத்துல 60 அடி பள்ளம் வெட்டி அக்கினியை உண்டு பண்ணி ஆனால் அந்த குண்டாறு கூட வனாத்துல ஆனால் அநியாயமாக புதைச்சேன். அங்கே 60 அடி கம்பத்தை நட்டேன். தங்கச்சி உச்சி வெயில் உச்சியை பழக்குது, அது எப்படா போவான் அப்படின்னு தங்கால் அழுகையில் அது வாயுவ வாஞ்சீரி வரண நட்ட வாயுவான்ட்டையும் வரணகிட்டையும் வரம் கேட்டேன். ஆனால் ஊசி போல் பின்னி அது எல்லையில் குருட்டு மேகம் செவிட்டு மேகம்லாம் சேர்ந்து அது அன்றைக்கு பிடிச்ச மழை அது அன்று மழை பொழிஞ்சு 60 அடி ஆழம் குத்தி கிளப்பிருச்சு. அது நாய்க்கப்ப அழகு பார்த்த பெட்டியெல்லாம் அது தத்தளிக்கும் தண்ணியில் அது அன்றைக்கு தாவி நின்றுச்சு. அப்போ சொன்னேன், அது பொல்லாம ரவ நாடு தாள வள நாடு நீ போய் தங்குற பொண்ணு நெல்விளையும் பொன்னி வள நாடு, ஆனால் தங்க நெல்விளையும் தாள வள நாடு. அதான் அது பொல்லாமரவே நாடு போய் சேருன்னு அனுப்பி வச்சேன். அது ஆனா ஏழாறு பாலாறு அது கொள்ளிடம் காவேரி அது ஸ்ரீரங்கத்து பாதை வளமையாக சீறி போன ஆற்றுல தத்தளிக்கும் தண்ணியில் ஆனல தண்ணி அலமோதுது, பெண்ண தண்ணி பிறகாயுது. அப்படி போகும் தண்ணியில் அது எத்தனை பேயும் அத்தனை பெட்டியும் அழகு பார்த்து போயில அவவாள் அத்தனை சாதிக்காரனு அவன் கண்டெடுத்தேன், அவன் வச்சு கும்பிட்டுக்கிட்டேன். அதனால அது பெருந்த எல்லையில் வரலாறு.